ஏதோ வரோம் ஐமாம் தக்பீர் கட்டுறாரு பின்னாடி நம்ம தக்பீர் கட்டுறோம் அவர் அல்லாஹ் குறிப்பிட்ட சொல்கிறாரு நாமும் சொல்லிக்கொட்றோம் அவனுக்கு குடிக்கிறாரு நாமும் குடிகிறோம் அவர் மந்த தலையை கொண்டு கீழே சஜிதா வைக்கிறார் நானும் வைக்கிறோம் அத்தையா அது உட்காருறாரு உட்கார சாமிச்சுருவோம் கொடுத்துடுறாரு அவர் எஞ்சிறார் நானும் எஞ்சிறேன் அப்படின்னு கூடாதுங்க குறைந்தபட்சம் தொழுகையினுடைய பலது என்ன தொழுகையினுடைய சுண்ணத்து என்ன தொழுகையினுடைய முஸ்தஹப் என்ன எதை செஞ்சால் தொழுகை முறிஞ்சிடும் எதை செஞ்சால் மக்குரு போயிடும் போயிரும் எந்த தொழு எதை செஞ்சால் நம்முடைய தொழுகையில் வந்து குறை ஏற்பட்டு போயிடும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகை என்பது நம்மீது கடமை இல்லையா ஒவ்வொரு நாளும் அஞ்சு ஃபைவ் டைம்ஸ் தொழணும் அது போக சுன்னத்து நஃபீலு முஸ்தஹப்பு வாஜிபு இதெல்லாம் வந்து கூடுதலாக நம்ம செய்யக்கூடிய வணக்கம் அதற்கெல்லாம் சிறந்த பலன் நல்லா தருவான் சரி நாம் தொடுகிறோம் நம்முடைய தொழுகை சரியாக இருக்குதா நம்ம என்றைக்காவது யோசிச்சுருக்கம்மா தொழுகிறோம் எல்லாருமே தொழுகிறோம் நம்ம தொழுகை சரியாக இருக்குதா உள்ளபடியே உள்ளட்சம் மிக்கதாக இருக்குதா நிறைய சகோதரர்கள் கேட்கிறார்கள் உள்ளட்சத்தோடு தொழுவதற்கு நாங்கள் எப்படி பயிற்சி எடுப்பது அது ஒரு பயிற்சி நிச்சயமாக அது எல்லோருக்கும் எளிதில் அமைந்து விடாது ஆனால் நான் பின்னால் ஒரு பயிற்சியை சொல்லித்தரப்போகிறேன் ஒரு ஐந்து விஷயத்தை சொல்லப்போகிறேன் இதை நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி எடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ் உள்ளட்சத்தோடு தொழக்கூடிய வாய்ப்பை தருவான் காணொலியை இறுதி பாருங்கள் சிறந்த நற்பரன் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் உங்களுடைய தேவைகளை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள் நிச்சயம் அதுவும் கவனத்தில் கொள்ளப்படும் அன்புக்குரியவர்களே அல்லாஹ் சொல்கிறான் திருக்குறானிலே தொழுகையாடிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அந்த மூமின்களின் தன்மையை அல்லாஹ் பட்டியலாம் சூரத்தில் மூமினூன் என்கின்ற அத்தியாயத்தினுடைய முதல் வசனம் மூமின்கள் வெற்றியா வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய பண்பு என்ன தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு நின்றார்கள் யார் பயபக்தியோடு தொழுகையை நிறைவேற்றினார்களோ அது மூமினுடைய தன்மை வெற்றி பெறுகிற மூமிகளின் தன்மைன்றாங்க அல்ல அதே மாதிரி யார் பொடுபோக்காக தொழுகை நடிக்கிறாங்களோ அவங்களுடைய தொழுகையை அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துடும் குரான் சொல்லுது முசல்லீன் தொழுகையாளிகளுக்கு வயல் என்ற நரகம் காத்திருக்கிறது என்னடா இது தொழுகையாளிகளுக்கு நரகமா ஆமாம் அல் அன் அன்சலாத்தீகின் சாகூன் அவர்கள் தங்களுடைய தொழுகையை விட்டும் பாராமுகமாக இருக்கிறார்கள் பொடுபோக்காக இருக்கிறாங்க அடுத்தவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் தொழுகிறாங்க மற்றபடி வேற எதுவும் இல்லை அவர் தொழுகையாளிங்க அவர் கண்டினியூவா ஜமாத்தில் ஃபர்ஸ்ட் சஃபர் அனுப்பல அவர் நாற்பது வருஷமா தகச்சதே விரது கிடையாது தெரியுமா அவர் எங்கே போனாலும் தொழுதுருவாளுங்க அப்படின்ற மாதிரி பிறருக்கு காட்டுறதுக்காண்டி தொழுகிறாங்க அந்த தொழுகையில் அவங்க வந்து பொடுபோக்காக நிற்கிறாங்க அப்போ ஒரு இடத்துல மூமின்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களின் அடையாளம் என்ன என்பதை சொல்லும் பொழுது பயபக்தியோடு தொழக்கூடியவர்கள் என்று சொல்கிறான் இன்னொரு இடத்துல பயபக்தி இல்லாமல் பொடுபோக்காக கவனக்குறைவோடு தொழுகை ஆடிகளுக்கு அந்த தொழுகை எதிராக நிற்கும் என்றும் சொல்கிறான் அப்போ என்ன புரியுது அப்படின்னா நம்ம தொழுகை பயபக்தி மிக்கதாக இருக்க வேண்டும் ஹொஷூருடன் இருக்க வேண்டும் தொழுகை இன்னைக்கு நம்ம தொழுகெல்லாம் எப்படி இருக்குது தொழுகளை வந்து தகுவீர்கிட்ட தான் எல்லா இடமும் ஞாபகத்துக்கு வருது இல்லையா கடையை விட்டுட்டு வந்தோமே என்ன ஆச்சோ தெரிலையே எத்தனை ரூபாய் வியாபாரம் ஆச்சு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறோம் ஆஹா அந்த கா அந்த பணியை காலையில் செய்யணும்னு நினச்சினே இவ்வளவு நேரம் ஆகிடுச்சி செய்யலையே லோகர் ஆகி போச்சே மத்தியானத்துக்கு மேலே எப்படி செஞ்சு முடிக்க போகிறோம் குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடந்துகிட்டுருக்கு அதெல்லாம் நம்ம கவனத்தில் வருது கடையில் என்ன ஓடிட்டுருக்கு அதெல்லாம் நம்ம கவனத்தில் வருது எல்லாம் ஞாபகத்துக்கு வருது மறந்துட்டோன்னு என்று இதெல்லாம் விட்டு வச்சோமோ அதெல்லாம் தொழுகையை வந்து நின்று வேணா ஞாபகத்துக்கு வருது இது இப்படி இருந்தால் நம்ம தொழுகை தொழுகையாக இருக்குமா நம்முடைய தொழுகை அல்லாட்டை ஏற்றுக்கொள்ளப்படுமா நாளைக்கு அல்லாஹ் சில மனிதர்களுடைய தொழுகையை சுருட்டி பழைய துணியை சுருட்டி மூஞ்சில் தூக்கி எறிவதை போன்று எறிவதாக சொல்கிறார்களே பெருமானா சல்லல்லா அல்ல சொல்லம் அந்த மாதிரி நிலையா நம்முடைய தொழுகை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அன்பர்களே அப்படி நம்முடைய தொழுகை ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் ஹொசூர் என்று சொல்லக்கூடிய பயபக்தி இரையச்ச மிக்க தொழுகையாக நம்முடைய தொழுகை இருக்க வேண்டும் ஐந்து விஷயம் சொல்கிறேன் நிச்சயமாக இதை பின்பற்றும் பொழுது வல்ல அல்லாஹ் சிறந்த பலனையும் சிறந்த பயபக்தியையும் நம்முடைய தொழுகைகளிலே தருவான் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா அல்லாஹவை பற்றி முதல்ல நம்முடைய உள்ளத்தில் புரியணும் நம்மள எத்தனை பேத்துக்கு அல்லானா யாருன்னு தெரியும் அல்லாண்ணா அல்லாஹ் அடிமோம் அல்லானா யாருங்க எப்படி கேட்டீங்க அல்லானா அல்லாஹ் அடிமோம் இல்லையா அல்லாஹ் சொல்கிறான் பாயம் அன்னகுலாக இல்லவா நீங்கள் விளங்கி கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அன்னகுலாயாக இல்லவா அவன் அவனுக்கு இணை துணை உலகத்தில் யாரும் இல்லை வணங்குவதற்கு தகுதியாக அவனை அனைத்தவர் யாரும் இல்லை என்பதை அல்லா சொல்கிறான் லாயிலாஹ்லாவை புரிஞ்சுங்கன்றான் அல்லா எத்தனை பேருக்கு லாயிலா இல்லாவுடைய அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு லாய்லாஹ் லாவை புரிவதற்கு முயற்சிக்கிறோம் அல்லாவை பற்றி விளங்குவதற்கு அவனுடைய வல்லமையை அவனுடைய சக்தியை அவனுடைய சிஃபாத்துகள் என்று சொல்லக்கூடிய பண்புகளை அவனுடைய திருநாமத்திலே இருக்கக்கூடிய அந்த மகத்துவமிக்க விளக்கங்களை விவரங்களை எத்தனை பேர் புரியத்துக்கு முயற்சிக்கிறோம் அல்லாவை புரிவது அவனை வணங்கும் பொழுது நமக்கு ஹுஷு என்கின்ற பயபக்தியை தரும் ஒன்று ரெண்டாவது நாம் தொழுகிற தொழுகையின் மகத்துவத்தை புரியணும் தொழுகின்றது சாதாரணப்பட்டது இல்லை அல்லாவுக்கு முன்னாடி இப்போ நிற்கிற இடம் அது அப்படிங்கிறது நம்ம மனசால் வணங்கணும் ரசூ சொன்னாங்களா இல்லையா நீங்கள் தொழும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் இறைவனை பார்ப்பதை போன்று தொழுங்கள் அப்படி இல்லையா குறைஞ்சபட்சம் அவன் உங்களை பார்க்குறான்ற நினப்போடு நில்லுங்க அப்போ தொழுகையினுடைய அந்த கதிரை அந்த அதுமத்தை அந்த சிறப்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முன்னோர்கள்லாம் புரிஞ்சாங்க புரிஞ்சதுனால என்னதான் நடந்தாலும் சரி அவங்களுக்கு தொழுகை விடுறதுக்கு மனசு வரல முஸ்லீம் முஸ்லிமிபின் எஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு தாபியங்களில் பட்ட ஒரு சிறந்த அறிஞர் இருந்தார்கள் அவங்க ஒரு தொழுதுட்டு இருந்தாங்க தொழுதுட்டு இருக்கும்போது பள்ளியாசனுடைய ஒரு பகுதியில் ஒரு தூண் சரிஞ்சு விழுந்துருச்சு எல்லாரும் பதறி அடித்து துடிச்சிக்கிட்டு என்னடாச்சு ஏதாச்சு யாருக்கும் காயம் ஏற்பட்டு போச்சா என்னமும் ஆகி போச்சா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்க சமயத்தில் இவங்க ஆடாம அசையாமல் நிதானமாக தொழுதுகிட்ருந்தாங்களாம் தொழுது உடனே கேட்டாங்களா என்னங்க ஒரே என்ன என்ன ஒரே பரபரப்பாக இருக்க என்ன விஷயம் அது வரையும் உங்களுக்கு தெரியவே இல்லை தூண் விழுந்துச்சுன்றதே தெரியல அப்படி என்றால் எவ்வளவு தூரம் அதனுடைய அர்த்தத்தை அந்த தொழுகையினுடைய மகத்துவத்தை தங்களுடைய தாங்கி தாங்கியிருப்பாங்கன்னு நம்ம புரியணும் எனவே ஹுஷுவும் அந்த பயபக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தொழுகையினுடைய மகத்துவத்தை புரியணும் அதனுடைய அந்த கண்ணியத்தை நம்ம உள்வாங்கணும் யாருக்கு முன்னாடி நிற்கிறோம் அப்படிங்கிறத நம்ம விளங்கணும் இல்லையா சாதாரண ஒரு எம்சி கூப்பிடுறாரு அல்லது ஒரு எம்எல்ஏ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது வச்சுக்கங்களேன் சிஎம்மோட ஒரு காஃபி குடிக்க போகிறோம் எப்படி இருப்போம் நம்ம நம்முடைய அட்டென்ஷன் எங்கே இருக்கும் நம்முடைய அவருடைய ஒவ்வொரு அங்க அசைவும் நாம் கவனத்தில் இருக்குமா இருக்காதா நம்ம என்ன செய்கிறோம் எப்படி உட்கார்ந்துருக்கோம் எப்படி கையை வச்சுருக்கோம் ஷார்ட்டில் வந்து என்ன பெண்ணை குத்திருக்கிறோம் என்ன மாதிரியான அமைப்பில் போயிருக்கோம் எல்லாத்தையும் நம்ம கவனம் எடுக்கமா இல்லையா தொழுகைன்றது அல்லாஹோடு பேசக்கூடிய வாய்ப்பு மேராஜுல் மூமின் ஒரு மூமினுடைய மேராஜ் என்னவென்றால் தொழுகை என்றார்கள் பெருமானா சொல்லாசல் எனவே அதனுடைய மகத்துவத்தை நம்ம உள்வாங்கிக்கணும் இது பயபக்தி நமக்கு எடுத்து தரும் ரெண்டாவது மூணாவது விஷயம் என்னென்னா நம்ம தொழும் பொழுது இப்படி நினைக்கணும் நான் என் வாழ்க்கையில் தொடக்கூடிய கடைசி தொழுகை இது அப்படின்னு நினைக்கிறோம் அப்படி நினச்சா எப்படி தொழுகும் இதோட எனக்கு மவுத்து வரப்போகுது நான் அடுத்த வக்து தொழுகணா தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சி தொழுகணும் தொழுதா ஒவ்வொரு தொழுகையும் நான் பயபக்தியோடு தொழுகோம் இல்லையா எத்தனையோ பேரை நாம் கேள்விப்படுகிறோமே இஷா தொழுதாருங்க அவர் கதா இல்லாமல் அல்லாட போய் சேர்ந்துட்டார் ஃபஜர் தொழுகைக்கு அவர் இல்லைங்க இஷா தொழுது முடிச்சிட்டு வந்தாருங்க ஃபஜருக்கு இல்லைங்க ஒஃபாத் ஆகிட்டாருங்க அவர் கதா இல்லாமல் அல்லாட்டை போயிட்டார் எந்த தொழுகையும் அவர் கதா செய்யலை படுத்து படுக்கையில் கிடந்தோ ஹாஸ்பிட்டலில் கிடந்தோ எந்த எந்த மாதிரியான சிரமங்களை கொடுத்தோ எந்த தொழுகையும் அவனுக்கு மிஸ் ஆகலைங்க அல்லாட்டை போய் சே சொல்கிறாங்களா இல்லையா இப்போ நம்ம எப்படி தொழுகணும் ஒவ்வொரு நாளும் பயபக்தி வரணும் அப்படின்னா என் வாழ்க்கையில் இது லாஸ்ட்டு தொழுகை இதுக்கு பின்னால் நான் இருப்பேனான் தெரியாது அது அடுத்த வக்து தொழுகைக்கு நான் இருப்பேனான்னு தெரியாது தொழுகணும் தெரியாது என்ற எண்ணத்தில் நம்ம தொழுதோன்னா நிச்சயமாக பயபக்தி நமக்கு ஏற்படும் அசரத் அப்துல்லா உமரதீதா சொல்லுவாங்க இதான் ஃபலா தந்தரின் மசா காலையை அடைந்து விட்டால் மாலை எதிர்பார்க்காதே மாலைக்குள்ளே நீ போய்விடலாம் அல்லாவிடத்தில் மாலை வந்துவிட்டால் மறுநாள் காலை எதிர்பார்க்காதே காலைக்குள்ளே நீ அல்லாவிடத்திலே போய்விடலாம் எனவே உன் அமலை நான் கடைசி நேரத்தில் செய்யக்கூடிய அமல் இது என்னுடைய கடைசி தொழுகை என்ற எண்ணத்தில் தொழு தொழுதால் உனக்கு பயபக்தி ஏற்படும் என்று சொன்னார்கள் இது மூணாவது நாலாவது தொழுகையினுடைய சில முக்கிய சட்டத்திட்டங்களை நம்ம விளங்கியிருக்கணும் ஏதோ வரோம் இமாம் தக்பீர் கட்டுறாரு நம்ம நின்று தக்பீர் கட்டுறோம் அவர் அல்லாஹ் அல்லாவுக்கு சொல்கிறாரு நாமும் சொல்லிக்கொட்றோம் அவனுக்கு குடிகிறாரு நாமும் குடிகிறோம் அவர் மந்த தலையை கொண்டு கீழே சஜிதா வைக்கிறார் நானும் வைக்கிறோம் அத்தையாது உட்காரா உட்கார சாஞ்சிடுவோம் கொடுத்துடுறாரு அவர் எஞ்சிடுறேன் நானும் அப்படி அப்படின்னு கூடாதுங்க குறைந்தபட்சம் தொழுகையினுடைய ஃபரது என்ன தொழுகையினுடைய சுண்ணத்து என்ன தொழுகையினுடைய முஸ்தஹப் என்ன எதை செஞ்சால் தொழுகை முறிஞ்சிடும் எதை செஞ்சால் மக்குருகாயி போயிடும் எந்த எதை செஞ்சால் நம்முடைய தொழுகையில வந்து குறை ஏற்பட்டு போயிரும் எதை விட்டுட்டால் நம்ம வந்து சஜிதா சவுச்செய்யணும் இதெல்லாம் குறைஞ்சபட்சம் எல்லா முஸ்லீம்களும் மூமின்களும் ஆண்களும் பெண்களும் விளங்கி வைத்திருக்க வேண்டும் அதை வைக்கிறது மூலமாக நம்முடைய தொழுகை பயபக்தி மிக்க தொழுகையாக மாறுவதற்கு அடிப்படை காரணங்கள் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இது நாலாவது அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டால் முக்கியமான விஷயம் நம்ம தொழுகையில் எந்த தஸ்பீகை சொல்கிறோமோ எந்த குரானுடைய வசனங்களை ஓதுகிறோமோ அதை நோக்கி நம்முடைய கவனத்தை திருப்பணும் வச்சுங்க உதாரணம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தான் தக்பீர் கட்டுறோம் தக்பீர் கட்டும் பொழுது அந்த அல்லாஹு அக்பருக்குரிய அந்த வார்த்தையின் வார்த்தைக்கு இருக்கக்கூடிய பொருளையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வரணும் அல்லாஹ் பெரியவன் தான் மிக பெரியவன் நான் பெரியவன் கிடையாது என் தொழில் எனக்கு பெருசு கிடையாது என் குடும்பம் எனக்கு பெருசு கிடையாது என்னுடைய இன்ன பிற விஷயங்கள் என்னுடைய திறமை ஆற்றல் எதுவும் கிடையாது அல்லாஹ் அவன்தான் பெரியவன் சமி அல்லாஹுலிமன் ஹமிதா அல்லாஹவி புகழ்ந்தாரே அவருடைய சப்தத்தை கேட்டு கேட்டுவிட்டான் அர்த்தத்தை உள்வாங்கணும் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹி சொல்றேமா இல்லையா சுபஹான் இப்படி ஒவ்வொரு விக்குருகளினுடைய அர்த்தத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் உள்வாங்க வேண்டும் குரான் போதுறோம் எல்லா தொழுகையும் சுரா ஃபாத்திஹா ஓதுறோம் ஃபாத்தியா சுரா இல்லாமல் தொழுகை இல்லை அந்த ஃபாத்திஹா சுரால் அல்லாஹ் என்ன சொல்றான் அதை நோக்கி நம்முடைய கவனத்தை திருப்புறது அலமது இல்லா ரபுல் ஆலமீன் அனைத்து புகழும் அகிலத்தை படித்து படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹிற்கே எல்லா புகழும் அவன் யார் அர் ரஹ்மான் அவன் ரஹ்மான் அளவற்ற அர்லானன் அவன் ரஹீம் நிகரற்ற அன்படையோன் மாலிக் அவன் யஜமான் யோமிதீன் மறுமை நாளினுடைய இறுதி நாளின் யஜமானன் அவன் யா அபுது இப்படி குலஹுல்லா வது சூரா ஓதரும் ஃபலக் சூராவோதரன் நா சூராவோதரம் நமக்கு தெரிந்த சின்ன சின்ன சூறாக்களில் அதனுடைய அர்த்தத்தை அதனுடைய விளக்கத்தை அது சொல்லப்படக்கூடிய விஷயங்களை உள்வாங்கணும் உள்வாங்கிறது சாதாரணப்பட்டது இல்லங்க அல்லாஹ் எத்தனையோ எச்சரிக்கைகளை அல்லா செய்கிறான் வாக்குறுதிகளை குரானிலே கொடுக்கிறான் மௌத்தினுடைய சந்தர்ப்பங்களை பற்றி குரானிலே பேசுகிறான் மறுமையை பற்றி அல்லா பேசுகிறான் சொர்க்க நரகத்தினுடைய நிலைகளை பற்றி குரானிலே எல்லா பேசுறான் நசூல் மார்களுடைய விஷயத்தை பேசுறான் முன்னாள் காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது அல்லா சொல்றான் அவங்க உங்களுக்கு எப்படியான பாடம் சொல்றான் அவங்களுக்கு என்ன மாதிரியான வேதனை வந்து சொல்றான் இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை அல்லாஹ் வச்சுருக்கான் அதையெல்லாம் நம்ம உள்வாங்கி கொண்டு அதனுடைய ரசனையோடு நாம் தொழும் பொழுது நிச்சயமாக எல்லாம் பயபக்தி கொடுப்பான் நம்ம பார்க்குறோமா இல்லையா ஒரு சில இடங்களில் தொலை வைக்கிறார்கள் ஓதுவதற்கு முடியவில்லை அடுகிறார்கள் விம்முகிறார்கள் என்ன காரணம் அதனுடைய அர்த்தமும் அதனுடைய அந்த செய்திகளையும் உள்ளே போய் அவங்கள ஓத விடாமல் தடுக்குது இல்லையா அதுதான் ஹுஷு அதுதான் வந்து இரையச்சம் அதுதான் பயபக்தி மிக்க தொழுக அப்போ இந்த அஞ்சு விஷயங்கள் ஐந்தாவது விஷயம் நாம் என்ன குரானை ஓதுகிறோமோ எந்த சூறாக்கள் ஓதுகிறோமோ எந்த தஸ்பீஹாத்துகளை குரா தொழுகையில் செய்கிறோமோ அதை நோக்கி நம்முடைய கவனத்தை திருப்புவது அதனுடைய அர்த்தத்தை அதனுடைய பொருளை அதனுடைய கருத்தை உள்வாங்கி ஓதுவதற்கு முயற்சிப்பது இப்படி செய்தால் நமக்கு இரையச்சத்தோடு தொழுகை ஹொஷுவோடு தொழுகை நிறைவாவதற்கு வழிவகை செய்யும் ஆக அந்த ஐந்து விஷயங்களையும் இன்ஷா அல்லா இன்றிலிருந்து நானும் ஃபாலோ பண்ணுகிறேன் நீங்களும் பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள் வல்ல அல்லாஹ் நம்முடைய தொழுகையை பயன்மிக்க தொழுகையாக பயபக்திமிக்க தொழுகையாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக ஆக்கி அங்கீகரிக்க வேண்டும் என்று துவா செய்கிறேன் தாங்களும் துவா செய்யுங்கள் வசலாம் அஸ்லாம் வலைக்கும்